ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. காலை 7:01 பின்பு தசமி. நட்சத்திரம் அனுஷம். காலை 9:47 பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி பரணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 3. பொதுவாகவே இன்றைய நாளில் பிறந்த தேதி, அதாவது 5ஆம் தேதியில் பிறந்தவங்க, 14ஆம் தேதி பிறந்தவங்க, அதே மாதிரி 3ஆம் தேதி பிறந்தவங்க, 12ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை அப்படிங்கிறது நல்லபடியாகவே நடக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாள், அதாவது நீங்காத துன்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நீங்காத நோய் நொடியிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு அதாவது உங்களுடைய மருத்துவத்துறையில் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நாளாகவும், உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதியே இல்லாதவர்களுக்கும் அதிக நிதி உள்ளவர்களுக்கும் நிம்மதி இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பிரகதீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான ஏக்கங்கள் விலகி மிகப்பெரிய ஊக்கங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. குடும்ப சம்பந்தப்பட்ட, வீட்டு சம்பந்தப்பட்ட, வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, ஆடம்பர பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுப்புகள் உள்ளவர்களுக்கும் சிறப்புகள் உள்ளவர்களுக்கும் எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் பெருகக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். உள்ளத்தில் உற்சாகம் அப்படிங்கிறது மிகுதியாகும். கடந்த காலங்களில் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அந்த நடைப்பயிற்சி இல்லாமலேயே உங்களுடைய மனசில் துள்ளலான குணம் பெருகக்கூடிய, துள்ளலான ஒரு மிகப்பெரிய சுறுசுறுப்பு அதிகமாகக்கூடிய நல்ல சூழல் நன்மையாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல இதயத்தையும் சூரிய உதயத்தையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயமான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சகாயமான உதவிகள், சந்தோஷமான சூழல் இன்றைய நாளில் அமையும். திருமணம் இல்லாதவங்களுக்கு, திருமண வயசு வந்தவர்களுக்கு, திருமண வயசை கடந்தவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் இல்லாமல் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மாசாணி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய நாள். அதாவது பாதகமான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் சாதகமான சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் இன்றைய நாளில் நாடி வரும். கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில உள்ளங்கள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல்கள் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி நன்றாக உள்ளவருக்கு விதியும் நன்றாகவே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அல்லது சொந்தமாக வியாபாரம் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணங்கள் பலிதமாகும். அதாவது அடிமை தொழில் அப்படிங்கிற உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு முதலாளி என்ற முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. வியாபார துறையில் உள்ளவர்களுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய, உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு மனுஷாலையும் முயற்சி செய்ய தூண்டுவதுதான் கிரக பெயர்ச்சி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பராசக்தி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு உள்ளங்களை கண்டு கொள்ளக்கூடிய நாள். அதாவது உலகத்தில் எவ்வளவு கோடி பேர் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் ஒரு சில நூறு பேர் தான் உறவாக இருந்துகிட்டு இருக்கோம். அந்த உறவுகளில் ஒரு சில நூறு பேர்களில் ஒரு 10 பேர் தான் நமக்கு பாக்கியமான நட்பாக இருந்துகிட்டு இருக்கோம். அந்த 10 பேரில் கூட பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு உதவக்கூடிய 5-6 பேர் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதில் கூட உண்மையான ரகசியங்களை உள்ளத்தோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நட்பு அப்படிங்கிறது 1-2 பேர் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த 1-2 நல்ல உள்ளங்களை கண்டுகொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரலாறு புவியியல் கல்வியை விட வாழ்க்கை தத்துவத்தை படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் ஓசையே இல்லாமல் நிறைவேறக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மன வலிமை, மனோ தைரியம், மன சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரம் கைக்கு வரும் பொழுது உபகாரம் என்ற உன்னதத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஜோதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய நாள். அதாவது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மறைமுகமான போட்டி பொறாமைகள் குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். புதிய புதிய தந்திரத்தை, புதிய புதிய சூட்சுமங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்பதற்கு மனம் வேண்டும், மறப்பதற்கு ஞானம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பந்தங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது சொந்தங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய அப்பா வழி சம்மந்தப்பட்ட, அம்மா வழி சம்மந்தப்பட்ட, மனைவி வழி சம்மந்தப்பட்ட வகையில் உறவு சொந்தங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட புதிய பந்தங்களும் பாசங்களும் பெருகக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்த பெரியவங்களை பற்றி யோசிக்கவும் வாழ்க்கையை நேசிக்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பல்லவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி புள்ளியை தொட்டு ரசிக்கக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களும் தோல்விகளும் விலகும். அதன் காரணமாக வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அரசாங்கத்தின் மூலமாக கௌரவம், பட்டம், பதவிகள் கிடைக்கும். விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவே வெளிநாட்டு பயணம் அமையக்கூடிய, அந்த பயணம் சகாயமாக அமையக்கூடிய சந்தோஷ சூழல் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் நிதானத்தையும் பல நேரங்களில் சமாதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கொள்கைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது பொதுவாகவே லட்சங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத விட லட்சியத்தை எதிர்பார்த்து லட்சியத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு நிச்சயமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். பொதுவாகவே பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலான நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையையும் வாய்மையையும் தயக்கமே இல்லாமல் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.